Hi friends, welcome back to Judy's lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். அண்ட் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வைபான ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. வரலட்சுமி நோம்புக்கு தான் வந்து நானும் என் பையனும் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என் ஃப்ரெண்டோட வீடு தான் ஆக்சுவலாக. அவள் தான் என் ஃப்ரெண்ட். அந்த பூஜை பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள், அவங்க தான் வந்து என்னோடய ஃப்ரெண்டு. நான் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேர் வந்து வந்திருந்தாங்க. ஸோ 6 o'clock வர சொல்லியிருந்தா நான் அப்படி இப்படின்னு கொஞ்சம் வந்து லேட் பண்ணிட்டேன். அண்ட் அன்றைக்கி அவங்க ரொம்ப ரொம்ப வருஷம் ஃப்ரெண்ட் அவங்க. பட் ரொம்ப கேப் வந்து விழுந்துடுச்சு எங்களுக்கு. நடுவில் வந்து மீட் பண்ண முடியல. அவங்களுக்கும் ஃபேமிலி ஆகிடுச்சு. ஃபேமிலி ஆனதுக்கப்புறமா மோஸ்ட்லி லேடிஸ்னாலே அப்படி தானே, ஜென்ட்ஸ் மாதிரி அப்பப்போ மீட் பண்ணிவிட்டு அப்பப்போ கெட் டுகெதர் வச்சுட்டு இருக்க மாட்டாங்கல்ல. எப்போ வேணால் அவங்க நினச்சா எப்போ வேணால் பார்த்துக்கலாம். பட் லேடிஸ் ஒரு ஃபேமிலி ஆனதுக்கப்புறம் அவங்க குழந்தைங்கள பார்த்துக்கணும், மாமியார் மாமனாரை பார்த்துக்கணும், அவங்க ஃபேமிலியை பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரியே அப்படியே வந்து நம்ம ஃபேமிலி வந்து அப்படியே போயிடும் இல்லைங்களா? அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது வந்து மெயின்டனே ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஃபோனில் பேசிக்கிறோமா, ஹாய் ஹலோ அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் ஜென்ட்ஸ் அப்படி கிடையாது, எப்போ வேணால் வந்து ஜாலியாக வந்து இருந்துப்பாங்க. அண்ட் அன்றைக்கி வந்து அவங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து போயிருந்தேன். நான் வந்து இதாங்க ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்து ஒரு பூஜை அட்டன் பண்ணுறது வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட் டைமு. இதுக்கு முன்னாடி யாரும் என்னை இன்வைட் பண்ணதும் கிடையாது, நான் போனதும் வந்து கிடையாது. ஆக்சுவலாக நான் கிறிஸ்டியன்றனால அவளே வந்து டவுட்டாக வந்து இத்தனை வருஷம் நான் பண்ணிட்டு தான் இருந்தேன், உங்களை வந்து நான் கூப்பிடலை, ஏன்னா நீங்கள் வருவீங்களான்னு எனக்கு டவுட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஆஃப்டர் மேரேஜ் ஹஸ்பண்ட் ஹிந்துன்றனால நான் வந்து எல்லாமே வந்து இது பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அங்கே பூஜை வந்து அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கையில் அந்த தாம்பூலம், ஐ மீன் அந்த அரிசி வைப்பாங்க இல்லைங்களா, அதை வச்சுட்டு வந்து ப்ரே வந்து பண்ண சொல்லியிருந்தாங்க. பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து அவங்ககிட்டயே கொடுத்துடணும் அந்த அரிசியை அப்படின்னு சொல்லிட்டு, எல்லோ கலர் அரிசி அது முடிச்சுட்டு எல்லாருமே கொடுத்துட்டோம். அண்ட் கையில் குங்குமம் கொடுத்துருந்தாங்க பூஜை பண்ணுறது. ஸோ அவங்க பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சைடில் வந்து மியூசிக் போயிட்டுருக்கனால நான் வந்து ஃபுல்லாக வந்து நான் கவர் பண்ணலை. கையில் வந்து பேப்பர் கொடுத்துருந்தாங்க. பட் ஒன்றுமே புரியலைங்க. அப்படி இப்படின்னு நானும் வந்து ட்ரை பண்ணி கொஞ்சம் வந்து சொல்லிட்டேன். அந்த ப்ரேயர்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா, அதனால நான் அதான் ஓரளவுக்கு வந்தது மட்டும் நான் சொன்னேன். மற்றதெல்லாம் வந்து கொஞ்சம் அமைதியாகிட்டேன். அவங்க தான் வந்து எல்லாமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது. பட் அது ரொம்பவே சூப்பராக இருந்தது. அந்த வைப் வந்து சந்தோஷமாக இருந்தது. புதுசாக வந்து நம்ம அது ஒன்று பண்ணுறோம் அப்படின்னும் போது ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருந்தது. அது அந்த இது அட்டன் பண்ணதே. அதான் அவங்க வந்து அவங்க ஆக்சுவலாக வந்து அவங்க வெஜிடேரியன் தான், அவங்க தெலுங்கு, அவங்க இதுபடி தான் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தாங்க. அந்த டெக்கரேஷன்லாம் நான் போய் கிட்டே போய் காமிக்கிறேன் பாருங்கள். நான் போகிறதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டனால என்னால் வந்து கிட்டே போய் நான் வந்து காமிக்க முடியல. லாஸ்ட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து நான் வீடியோ வந்து நான் எடுத்திருந்தேன். ஸோ அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, பாப்பாவும் வந்து பாட்டு பாடுவா அழகாக க்யூட்டாக. அதுவும் வந்து பாருங்கள், நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன்.
ஃபுல் ப்ரேயர் வந்துட்டு அட்டாச் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து நான் நடுவில் வந்து காமிச்சிருக்கேன். அண்ட் கையில் வந்து குங்குமம் கொடுத்துருந்தாங்க. ஒரு எம்டி பாக்ஸ், பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து குங்குமம் போட்டுகிட்டே வந்து அந்த ப்ரேயர் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து இப்போ எல்லாருமே வந்து பண்ணிகிட்ருக்கோம். அவங்க சொல்ல சொல்ல நாங்கள் வந்து கூடவே வந்து சொல்லிகிட்ருக்கோம். அண்ட் அது இல்லாமல் தனியாகவும் வந்து ஃப்ரெண்டு வந்து ப்ரேயர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து நம்ம கூடவே வந்து கண்டினியூ பண்ணணும்னு சொல்லி அவங்க கூட சேர்ந்த மாதிரி வந்து நாங்கள் சொல்லிகிட்டு இருந்தோம் அந்த ப்ரேயர்லாம். அண்ட் அவங்க வீட்டில் வந்து அவங்க அம்மாவே கூட வந்து என்னோடய சப்ஸ்கிரைபராக நான் அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தெரிஞ்சுது. அவங்க வந்து உங்களோட சேனல்லாம் நாங்கள் ரெகுலராக பார்க்குறோம், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்டாக அது வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்களாம் வந்து பார்ப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருந்தது அங்கே போய் கேட்கும் போது. அண்டு அதுவும் இல்லாமல் நம்ம நான்வெஜ் தானே போடுவோம் மோஸ்ட்லி. அவங்க வந்து உங்கள் சண்டே சமையல்லாம் பார்க்குறோன்னா, நீங்கள் வெஜிடேரியன் தானே, நான் போடுறது எல்லாமே நான்வெஜ் தானே அப்படின்னா, இல்லை இல்லை பரவாயில்ல, பட் நல்லாயிருக்கு, பார்க்கும்போது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க என் ஃப்ரெண்டோட அம்மா அவங்க அவங்க தான் அப்படி சொன்னாங்க. ஸோ நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. எல்லாருமே வந்து நிறைய பேர் இதுக்கப்புறமும் நிறைய பேர் வந்து வந்தாங்க. நாங்கள் ஆரம்பிச்சதுக்கப்புறமே, ப்ரேயர் ஆரம்பிச்சதுக்கப்புறமாவும் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. நடுவில் நடுவில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்பவே நல்லா வந்து முடிஞ்சுது. நாங்கள் ஒரு 6:30 அப்படி 6 o'clock போனால் 6:45 அப்படி ஆயிடுச்சு, மேலே தான் ஆயிடுச்சு. முடியும் போது ஒரு 8:30 அந்த மாதிரி தான் முடிஞ்சுது. நியர்பை தான்றனால நானும் பையன் மட்டும் தான் போயிருந்தோம். ஸோ அன்றைக்கி வந்து பொண்ணு வந்து டூர் போயிருந்தா. அதெல்லாமே நான் அடுத்தடுத்த வீடியோவில் வரும். டூர் போகிறதுனா எம்ஜிஎம் டூர் போயிருந்தாங்க. ஸோ நான் அதை வந்து அங்கெல்லாம் போய் எடுக்கலை. வீட்டில் மார்னிங் அவளுக்கு என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து அமிச்சேன் அது மட்டும் வந்து கவர் ஆகிருக்கும் அதில். ஸோ அந்த வீடியோலாம் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து வரும். அன்றைக்கி வந்து மார்னிங் அவள் கிளம்பிட்டா. ஸோ அன்றைக்கி ஈவினிங் அவள் லேட்டாக வருவான்றனால அவளை நான் கூட கூட்டிகிட்டு வரல. இல்லைனா கண்டிப்பாக அவள் தான் வந்திருப்பா. பையனுக்கு அங்கே வந்து ஒன்றுமே புரியல என்ன பண்ணுறதுனே. ஃபுல்லாகவே லேடிஸ்ன்றதுனால அவன் பாட்டு அவன் தனியாக உட்காந்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டான். உள்ளே போயிட்டு அதனால் என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் வந்து உள்ளே அவங்க பெட்ரூமில் வந்து கூட்டிகிட்டு போய் அவனை வந்து உட்கார வச்சிட்டாரு. ஸோ அவன் அங்கே போய் வந்து ஃபோன் பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தான். ஸோ அவங்களோட சில ஃப்ரெண்ட்ஸ், அவங்க நெய்பர் தெரியல எனக்கு, உள்ளே கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அதனால அங்கேயே போய் அவன் கொஞ்ச நேரம் வந்து உக்காந்துட்டான். லாஸ்ட்டாக முடியும் போது தான் வந்து வெளியவே வந்தான். என் கூட துணை யாரும் இல்லைன்றதுனால நான் அவனை பாவம் கூட்டிகிட்டு போயிட்டேன். பட்டு என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லைன்றனால கூப்பிட்டு போயிட்டேன். அவர் வந்து தனியாகவே வந்து உட்காந்துட்டு இருந்தார் உள்ளே போயிட்டு. ஸோ நல்லா இருந்தது. நீங்கள் அப்படியே வந்து வீடியோ பார்த்து கண்டினியூ பண்ணுங்கள். பழைய நினைவுகளை வந்து நீங்கள் மறந்துடுங்கன்னு நான் சொல்ல வரல. அதாவது நல்லதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பழசு ரொம்ப நம்ம கஷ்டப்படுத்துனது, நம்மளை ஹர்ட் பண்ண நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து தயவு செஞ்சு மறந்துடுங்க. அதெல்லாம் நம்ம ரீக்ரியேட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக மனசு கஷ்டம்தான் வரும். திரும்பவும் அதை நினச்சி ஃபீல் பண்ணி அது அப்படியே அது உள்ளே போயிடுவோம். நம்ம எப்படிலாம் கஷ்டப்பட்டோமோ அதெல்லாம் வந்து நம்மளுக்கு திரும்பவும் வந்து ஞாபகத்துக்கு வரும். நம்மளை ஹர்ட் பண்ணவங்களோட இதுவெல்லாம் நம்ம வார்த்தைகள் எல்லாமே வந்து திரும்பவும் ஞாபகத்துக்கு வரும்போது அது ரொம்பவே நம்மளை வந்து இன்னமும் கஷ்டப்படுத்தும். அதுலேருந்து மீண்டு வரது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதனால் நல்லதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. செய்கிற மனசு கஷ்டப்படுத்தின ஒரு சில விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு வந்து மறந்துடுங்க. நம்ம லைஃப்பில் வந்து அதை எடுத்து தூரமாக போட்டுடுங்க. அப்போ தான் நம்ம லைஃப் வந்து நல்லாவே இருக்கும். அண்டு இன்னொன்று வந்து என்னென்னா, நம்ம நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த ஹெல்ப்பை வந்துட்டு கண்டிப்பாக மறந்துடுங்க. நம்ம செய்கிற ஹெல்ப்பை மறந்துடுங்க. அவங்க அவங்க நம்மளுக்கு செய்வாங்க இல்லைங்களா? அந்த ஹெல்ப்பை வந்து எப்போவுமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நன்றி மறக்கிறவங்க இப்போ நிறையவே இருக்கிறாங்க. நம்மக்கிட்டேருந்து தேவைக்கான அளவு வேலையை வாங்கிப்பாங்க. தேவையான டைமில் நம்மளை வந்து ஹெல்ப்புக்குன்னு வந்து நம்மளை சுற்றி சுற்றி வருவாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுன்னா நம்மளை கழுவி அப்படியே இது பண்ணுற மாதிரி தூக்கி விசிறச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன் நான் இந்த பாயிண்ட்டை. ஸோ அது நிறைய பேர் லைஃப்பில் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். நடந்திருந்ததுன்னா தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாமே சோஷியல் மீடியாவில் பார்க்குறாங்க அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. நான் ஒரு ஃப்ரெண்டாக எப்படி உங்ககிட்ட வந்து என் மனசுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே நான் அப்பப்போ சொல்கிறதெல்லாம் என் லைஃப்பில் நடக்கிறத தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் வந்து சும்மா ஒன்றும் அப்படியே வந்து நான் இதில் போடலை. என் லைஃப்பில் நடக்கிற கஷ்டங்கள், சந்தோஷம், துக்கம் எல்லாத்தையுமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு ஃப்ரெண்டாக மட்டும்தான், ரிலேட்டிவ் வேணா ஃப்ரெண்டாக தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதே ஃப்ரெண்ட்ஷிப்போட நீங்களும் என்கிட்ட ஷேர் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். ஸோ உங்கள் மனசில் இருக்கிறத ஒருத்தர்கிட்ட இறக்கி வச்சா பாரம் குறையும் இல்லையா? இப்போ நம்ம எப்படி கோயிலில் போயிட்டு நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறத எல்லாத்தையுமே சொல்லிட்டோம்னா பாரம் கம்மியான மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து அப்படி தான் எனக்கு இருக்குது. நான் இப்போ பேசும்போது படபடன்னு பேசிட்டு உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன் பாருங்கள். அப்படியே அன்றைக்கி நைட் நான் தூங்கும் போது எனக்கு அவ்வளோ ரிலாக்ஸேஷனாக ஏதோ என் மனசுக்குள்ளே இருக்கிற பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி ஒரு ஒரு ஃபீல் வரும் பாருங்க. அது நிஜமாக வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது. ஸோ அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். நீங்களும் உங்களோட மனசில் என்ன இருக்குது, நீங்களும் வந்து இதெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க இல்லையா? நிறைய துரோகத்தை, நிறைய நன்றி வந்து நம்ம செஞ்சதை வந்து அவங்க வந்து மறக்கிறது, அதெல்லாமே வந்து நம்ம நிறைய வந்து அனுபவிச்சிருப்போம். ஸோ அதனால் வந்து அதுதான் சொல்கிறேன். அதெல்லாம் வந்து நீங்கள் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஆமாண்ணா ஆமான்னு மட்டும் மட்டும் கூட ஷேர் பண்ணிக்கலாம். இவங்களால நடந்தது, இப்படி தான் நடந்தது அப்படின்னு கூட எனக்கு ஷேர் பண்ண வேணாம். இது ட்ரூ அப்படின்னு சொல்லி கூட எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து சொல்ல வரேன். ஏன்னா மற்றவங்க மனசை வந்து நம்ம கஷ்டப்படுத்தணும்னு எங்கேயுமே எப்போவுமே வந்து நினைக்கக்கூடாது. அது நம்ம லைஃப்பை வந்து பயங்கரமாக புரட்டி போட்டுடும். நான் கண்ணெதிர்க்க நிறைய வந்து பார்க்குறேன். பட் நம்ம வந்து அப்படி நினைக்கக்கூடாது, அவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நான் அந்த மாதிரி நினைக்கிற ஆளும் கிடையாது. நம்மளுக்கு அவங்க செய்யும் போது வந்து அது கஷ்டமாக இருக்கும். ஐயோ எனக்கு இப்படி செஞ்சுட்டாங்களே, அவங்க வந்து இப்படி இருக்கணும், இப்படி ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே வந்து மனசால கூட வந்து நான் வந்து நினைக்க மாட்டேன். சரி ஓகே, அவங்க நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு. ஹஸ்பண்ட் கூட சில டைமில் டென்ஷனில் கோவத்தில் கத்திட்டா கூட நான் சொல்லுவேன், விடுப்பா அவங்க நல்லா இருந்துட்டு போட்டோம் விடுப்பா அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்லிடுவேன். ஸோ அந்த மாதிரி நிறைய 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 எங்கள் லைஃப்பில் வந்து நடந்திருக்கு, நடந்துகிட்டே தான் இருக்குது இன்னமும். அதுதான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல வரேன். ஸோ உங்களோட நினைவுகள் எல்லாத்தையுமே வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நல்ல நினைவுகளை மட்டும் ஷேர் பண்ணிக்கோங்க. தப்பானதும் வந்து, அதாவது கஷ்டங்களையும் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிக்கலன்னா வந்து ஷேர் பண்ண வேண்டாம். இதான் நான் சொன்னது. அந்த எம்டி பாக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு குங்குமம் வந்து கையில் கொடுத்துருந்தாங்க, அது மாற்றி போடுறதுக்கு. பாப்பா இப்போ பாட்டு பாடுவா இன்னும் கொஞ்சம் நேரத்தில். அது வந்து நான் வாய்ஸோடு வந்து போட்டிருக்கேன். பார்த்து வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.
विश्वविनोदि नन्दनुते गिरिवरविन्दशिरोधिनि पाहि விஷ்ணுனுதே பகவதி கிரீடத்தின் சரவம் ஓடும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டரு கற்பித்திருவரும் முற்பட்டு முவர்க்க தமருமடி பேண முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டரு கற்பி.
ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ஃபஸ்ட்டு பாப்பா பாடினா பாருங்கள். பட் அந்தளவுக்கு லவுடாக வாய்ஸ் வந்து கேட்டிருக்காது வந்துன்னு நினைக்கிறேன் நான். கம்மியாக தான் கேட்டிருக்கோம். பட் அவங்க வந்து அவங்க கசின் நினைக்கிறேன் இப்போ ஒருத்தவங்க பாடினது, எனக்கு சரியாக தெரியல. அண்ட் பூஜை வந்து முடிச்சுட்டு நல்லபடியாக முடிச்சுட்டு அவங்க வந்து ஆர்த்தி காமிச்சிட்டு அதெல்லாம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரேயர் வந்து ஃபுல்லாகவே என்னால் போட முடியல. ஏன்னா டிவியில் வந்து சாங் வந்து ஓடிட்டு இருந்தது. ஸோ காப்பிரைட் ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவே நான் வந்து அவங்க சிங் பண்ணுறதே பயந்துட்டு தான் போட்டிருக்கேன். ஏன்னா சைடில் அங்கே பாருங்கள், டிவியில் வந்து சாங் வந்து ஓடிட்டே வந்து இருக்குது. அதனால தான் வந்து போடலை. ஏன்னா அந்த சாங்கோட வந்து கேட்குது ப்ரேயரு. சாங் இல்லைனா ப்ரேயர் ஃபுல்லாகவே நான் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருப்பேன். எல்லாருமே வந்து அதில் கலந்துக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அவங்க திரும்பவும் இன்னொரு சாங் வந்து பாடிட்டுருக்காங்க. அண்டு இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ வந்து கூட்டம் நிறைய ஆன மாதிரி இருந்திருக்கும். நிறைய பேர் அதுக்கப்புறமா வந்து வந்தாங்க. பொண்ணு பசங்களாம் வந்து நான் தான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் அன்றைக்கி என் பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போகாமல் கொஞ்சம் அதுவே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. எல்லாருமே ஆர்த்தி காமிச்சிட்டு நாங்கள் எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வளையல் அதெல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது கொடுப்பாங்க இல்லைங்களா, தாம்பூலம் வெத்தலை அது வந்து கொடுத்துட்ருக்காங்க. வெத்தலை பாக்கு அது வந்து கொடுத்துட்ருக்கா அந்த பொண்ணு. எல்லாருமே வந்து அந்த மாதிரி முந்தானி பிடிச்சி வாங்கினாங்க. அது எனக்கு அப்படி கூட வாங்கணும்னு எனக்கு தெரியல. அதனால் நான் ஏன்னா ஸ்டார்டிங்லேயே ஒரு 2 பேருக்கு அடுத்தே நான் நின்றுட்டு இருந்தனால எனக்கு தெரியல. நான் பாட்டு அப்படியே சும்மாவே கையில் எடுத்துட்டேன். அப்படி தான் எடுக்கணும் போல இருக்கு. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது எல்லாருமே வந்து கையில் முந்தானி பிடிச்சி வாங்குறாங்கன்னு. அதான் சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் அட்டன் பண்ணனால எனக்கு ஒன்றும் தெரியல. அண்டு குங்குமம் மஞ்சள் வந்து கொடுத்துட்ருக்காங்க எல்லாருக்குமே. அவளையும் ப்ளஸ் பண்ணிவிட்டு நாங்களும் வந்து வச்சுக்கிற மாதிரி. அண்ட் பின்னாடி வந்து அவங்க சிஸ்டர் வந்து பேங்கிள்ஸ் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. கண்ணாடி வளையல். கண்ணாடி வளையல்லாம் போட்டே வந்து பல வருஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போனால் கொடுப்பாங்க இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி தான் வந்து கொடுக்குறாங்க. பட் என் கையிலேயே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சதுங்க அந்த வளையல். நான் இருந்தது அதான் சைஸ்ன்னு சொல்லி நான் எடுத்து கஷ்டப்பட்டு வந்து ட்ரை பண்ணி ஆனால் போட்டுட்டேன். போட்டுட்டு கையில் போட்டுட்டு ஓரளவுக்கு அப்படியே இது பண்ணி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் போட்டுட்டேன். நான் ரொம்ப நேரமாக பேங்கிள் போடுற பார்த்தா அவங்க அம்மா தான் அது. அவங்க வந்து பால் கொடுத்துருந்தாங்க. அதுதான் நீ பரவாயில்ல போடுமா அப்படின்னு. இல்லை அது ரொம்ப நேரம் ஆகுது நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா போட்டேன். அதுக்கப்புறம் கிஃப்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு அதை உங்களுக்கு வந்து பிரித்து காமிக்கிறேன், அது என்ன வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே கொடுத்துட்டு நல்லபடியாக முடிஞ்சுது. அண்ட் ஒரு ஒருத்தவங்களாம் வந்து எல்லாக்கிட்டையும் ப்ளெஸ்ஸிங் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவள் அன்மேரிடு. ஸோ அவங்களுக்கு மேரேஜ்க்காக வந்து ப்ரே பண்ணி அவங்க வந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. ஸோ அண்ணன் என் ஃப்ரெண்டு, அதுக்கப்புறமா அவங்க சிஸ்டர், அந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து ப்ளெஸ்ஸிங் வாங்கிட்டு, ஏன்னா நிறைய பெரியவங்களாம் வந்து இருந்தாங்க. எங்களை விட ஏஜில் பெரியவங்களாம் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஆளுங்க வந்துட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட ப்ளெஸ்ஸிங் வாங்குறது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா சுமங்கலிங்கிட்ட. ஸோ அது வந்து ஒரு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. அதெல்லாம் பார்க்கவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் நல்லா இருந்தது. அதுதான் நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நான் ஃபஸ்ட் டைம் வந்து வந்திருக்கேன், ரொம்பவே நல்லா இருந்தது இதெல்லாம் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரி யூடியூப்பில் நிறைய பேர் இதுல பார்த்துருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நேரில் வந்து நான் பார்த்து என்ஜாய் பண்ணது. ரொம்பவே வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அன்றைக்கி நாளே எனக்கு. டெக்கரேஷன் பாருங்கள், சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. மினிமலைஸாக ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக அப்படி இருந்தது. அவங்க நிறைய பலகாரம்லாம் வந்து செஞ்சு வச்சு காசு வச்சுருந்தாங்க. அண்ட் வளையல், அப்புறம் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கிற இடத்துல அழகாக வச்சுருந்தாங்க. ஸோ நான் வந்துட்டு இது அடுத்த நாள் தான் வந்து நான் எடுத்திருந்தேன் இந்த வீடியோ. அன்றைக்கி வந்துட்டு லேட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து மார்னிங் தான் எனக்கு ஞாபகமே வந்தது, ஐயோ இதை காமிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கிஃப்ட் பேக்கில் வந்துட்டு ஒரு சீப்பு ஒன்று இருந்தது அண்ட் மெஹந்தி ஒன்று வந்து இருந்தது. நான் அப்போ தான் வந்து குளிச்சுட்டு வந்திருக்கேன். அண்ட் ப்ளவுஸ் பீட்டு ஒன்று வந்து இருந்தது. அப்புறம் அண்ட் அதிரசம்லாம் வந்து இருந்தது. அதிரசம்லாம் வந்து நான் முன்னாடியே சாப்பிட்டுட்டேன், அதனால் காலி ஆயிடுச்சு. அன்றைக்கே சாப்பிட்டேன். அதிரசம், சுண்டல், அப்புறம் கொழுக்கட்டை இருந்தது. அன்றைக்கே வந்து வீட்டுக்கு வந்தோடனே அதை காலி பண்ணிட்டேன். மீதி இதெல்லாம் மட்டும் வச்சுருந்தேன். அண்ட் குங்குமம் மஞ்சள் இருந்தது, தாலிக்கயிறு, அந்த குட்டி மஞ்சள் அதெல்லாம் வந்து மஞ்சள் கிழங்கு அதெல்லாம் வந்து இருந்தது. கண்ணாடி ஒன்று வந்து வச்சுருந்தாங்க.
அப்புறம் மை வந்து ஒன்று வச்சுருந்தாங்க. அண்டு அது பாருங்க குட்டி கண்ணாடி, அப்புறம் பிளேட் வந்து ஒன்று வச்சுருந்தாங்க. அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு தேடி வரும். அண்டு இந்த வீடியோ பார்த்தது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களே வந்து பூஜையில் கலந்துக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குதா அப்படின்னு வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.